வகையிலையும் ஒரு சந்தோஷத்தை கொடுத்த, ஆறுதல்கள் வழங்கிய ஒரு மகா உத்தமன் அவர். உலக பிரசித்தி பெற்றது. என்ன நடிகர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. தமிழ்நாட்டுக்கு பெருமை அல்லாமல் உலகம் பூராவும் புகழடைந்தவர் இவர் ஒருத்தர் தான். இந்த நடிப்பு அவ்வளவு உயர்ந்ததாக இருந்தது. அவருக்கு நான் உணர்வுடன் பாடிய ஒவ்வொரு பாடல்களையும் தானே பாடுற மாதிரி ஒரு உணர்வோடு அவர் நடித்தார். அது நானே ஏமாந்திருக்கேன். படங்கள்ல பார்க்கும்போது அவர் நடிக்கிறத பார்த்துட்டு, ஐயா நான் பாடிய மாதிரி இல்லையா, நீங்க பாடுற மாதிரி இருக்கு அப்படின்னு நினைப்பேன். அந்த ஒரு உணர்வோடு இருந்தாரு. எந்த வேஷம் எடுத்துக்கிட்டாலும் அந்த வேஷத்துல பொருத்தமா இருக்கும். சாதாரணமா தென்னை மரத்துல ஏறுற ஒரு தொழிலாளியா வருவாரு. அந்த தொழிலாளி கூட அப்படி இருக்க மாட்டாரு. அந்த அளவுக்கு அவர் நடிப்பாரு. பரமசிவன் வேஷம் போடுவாரு. பரமசிவன் கூட இப்படி இருந்திருப்பாரா அப்படின்னு எல்லாரும் ஆச்சரியப்படுவோம். அப்படி ஒரு கேரக்டர்கள், உணர்ச்சிகரமான பாடல்கள். அந்த பாடல்கள் அவர் நடிக்கும் போது, வசந்த மாளிகைன்னு ஒரு படம், அதுல யாருக்காக இரண்டு மனம் வேண்டும், இந்த மாதிரி பாடல்களுக்கெல்லாம் அவர் நடிக்கும் போது பார்த்தா நடிப்பு பிழம்பாக இருப்பார். அவருக்கு இணை அவர்தான், வேற யாருமே சொல்றதுக்கு இல்லை. எந்த நடிகரையும் சொல்ல முடியாது. காலாகாலம் காலங்கள் மாறும், ஜெனரேஷன் மாறும். அப்ப வந்தவங்க கூட ஒரு சிவாஜி மாதிரி நடிக்கிறதுக்கு இன்னும் யாரும் பிறக்கவில்லை என்று சொல்லுவார்கள். அப்பேற்பட்ட உயர்ந்த நடிகருக்கு பாடியவன் என்கிற பெருமையிலே நான் சொல்லுகிறேன். நான் ஒரு நாராக இருக்கிறேன், அவர் ஒரு மலராக இருக்கிறார். இந்த நார் மலரை எல்லாம் கட்டி மாலையாக கோர்த்து இறைவன் கழுத்துல போடுற அளவுக்கு என்னுடைய பாடல்கள் அவருக்கு ஒரு பிளஸ் பாயிண்டாக இருந்தது. அந்த பாடல்கள் அவருக்கு பாடியதினாலே, அவருடைய முகபாவத்தினாலே எனக்கெல்லாம் அந்த பெருமையெல்லாம் கிடைத்தது என்பதை ரொம்ப பெருமையோட சொல்லுகிறேன். அவருடைய ஆன்மா சாந்தி அடையணும்னுட்டு அனுதினமும் நான் கும்பிடக்கூடிய முருகப்பெருமானை பிரார்த்தனை செய்து இந்த ஆன்மா சாந்தி அடையணும். அவருக்கு மறுபிறவி கிடையாது ஐயா. அதில் குடியிருக்கிற ஆன்மா என்ன தபசு செய்திருந்தால் இவ்வளவு புகழ் வரும்? உலகமே புகழ்றதுன்னா எல்லாரையுமா புகழ்ந்துகிட்டு இருக்காங்க? இல்லையே. ஒரு சிவாஜிக்கு இணை அவர்தான். இந்த பிறவி கிடைத்ததுனாலே அவர் பிறவி பெற்ற பேறு அடைந்து விட்டார். ஒவ்வொருத்தரும் நல்ல பாக்கியத்தோடு தான் பிறக்கிறார்கள். அதே ரொம்ப பேர் தன்னை உணர்றதில்லை. இவர் தன்னை உணர்ந்து வாழ்றதுக்கு பகவானுடைய அருள் பரிபூர்ணமாக இருந்ததுனாலே என்றைக்குமே மங்காத புகழோடு இருப்பாருங்கிறதை தெரிவித்துக் கொண்டு இந்த அளவோடு உங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.